டாக்டர் ஐயா
வாழ்க! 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 மருத்துவர் ஐயா! மருத்துவர் ஐயா வாழ்க! மருத்துவர் ஐயா வாழ்க!
வன்னி சங்கம் வாழ்க! வாழ்க! வன்னி சங்கம் வாழ்க!
பத்ராச்சலானந்த், பத்ராச்சலானந்த். வாழ்க! ஏய், வழி விடுப்பா. வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி விடு. போடு, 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 லைவ் போடு, லைவ் போடு, லைவ் போடு. இரு, மக்கள் வரும். ஏய், வழி விடுப்பா. ஏய், கொஞ்சம் வழி விடுமா. பிரபா, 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 கொஞ்சம் வழி விடு, வழி விடு. தம்பி, தம்பி, தம்பி. தம்பி, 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 ஓரம் போ, ஓரம் போ, ஓரம் போ. தம்பி.
அண்ணன் வந்தனா கெட்டத்திக்கு வச்சுனா.
வாழ்க!
வாழ்க! டாக்டர் ஐயா! வாழ்க! வன்னியர் சங்கம் வாழ்க! பாமக வாழ்க! டாக்டர் ஐயா வாழ்க! டாக்டர் ஐயா வாழ்க! டாக்டர் ஐயா வாழ்க! டாக்டர் ஐயா வாழ்க! டாக்டர் சின்னையா வாழ்க! வருங்கால தமிழகம் வாழ்க! வருங்கால தமிழகம் வாழ்க! வன்னியர் சங்கம் வாழ்க! வன்னியர் சங்கம் வாழ்க! வன்னியர் சங்கம் வாழ்க! டாக்டர் ஐயா வாழ்க! டாக்டர் ஐயா வாழ்க! டாக்டர் ஐயா வாழ்க! வன்னியர் சங்கம் வாழ்க! வன்னியர் சங்கம் வாழ்க! டாக்டர் ஐயா வாழ்க! டாக்டர் ஐயா வாழ்க!
எல்லாம் ஆனா கொஞ்சம் அவரு நான் கொஞ்சம் தலை உள்ளதில்ல. அண்ணா சேத்தப்பா.
இதோ வெங்கட்ரன் எடுக்கிறேன்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வன்னியர் கலசம் வாழ்கவே! வாழ்க, வாழ்க, வாழ்கவே! பெரிய ஐயா வாழ்கவே! வாழ்க, வாழ்க, வாழ்கவே! சின்ன ஐயா வாழ்கவே!
வளர்க வளர்க வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வன்னியர் சங்கம் வளர்கவே.
வன்னியர் சங்கம் வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வன்னியர் சங்கம் வளர்கவே.
வன்னியர் சங்கம் வளர்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
டாக்டர் ஐயா வாழ்கவே.
டாக்டர் ஐயா வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
டாக்டர் சின்னையா வாழ்கவே.
டாக்டர் சின்னையா வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
டாக்டர் சின்னையா வாழ்கவே.
டாக்டர் சின்னையா வாழ்கவே.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
பாமகவின் புகழ் வெல்லட்டும்.
புகழ் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வன்னியர் சங்கத்தின் புகழ் வெல்லட்டும்.
வன்னியர் சங்கத்தின் புகழ் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வன்னியர் சங்கத்தின் புகழ் வெல்லட்டும்.
வன்னியர் சங்கத்தின் புகழ் வெல்லட்டும்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பாட்டாளி கட்சி வாழ்கவே.
டாக்டர் ஐயா வாழ்கவே.
டாக்டர் ஐயா வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
உலகிய தலைவர் அன்புமணி வாழ்கவே. வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
டாக்டர் சின்னையா வாழ்கவே.
டாக்டர் சின்னையா வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
டாக்டர் சின்னையா வாழ்கவே.
டாக்டர் சின்னையா வாழ்கவே.
பாமகவே வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வன்னியர் சங்கம் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
சின்னையா வாழ்கவே.
சின்னையா வாழ்கவே.
வேமா வேமா. ஏய் தம்பி தம்பி, பத்திரச்சலனம் பண்ணில்ல.
பாத்து பாத்து உஷாரு குழந்தை.
என்ன தம்பி பண்ணுங்கடா.
போட்டு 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 நான் இருக்கேன்.
என் தம்பி பொண்ணு அப்பதான் நான் எல்லாமே.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.